ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி, தனுசு மாதம், ஹேமந்த் ருது, தட்சிணாயனம். இன்று இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்று நவமி. இன்று சமநோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று மணிலிருந்து நான்கு மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை ஆறு மணி நாலு முப்பது மணிலிருந்து ஆறு மணி வரை. இன்றைய குளிகை மாலை மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று காலை ஏழு நாற்பத்தி ஆறு வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து பதினெட்டு வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து பதினெட்டு வரை சித்த யோகம், பின்பு காலை ஆறு இருபத்தி ஐந்து வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஏழு நாற்பத்தி ஆறு வரை பவம், பின்பு மாலை ஆறு பதினாலு வரை பாலவம், பின்பு கௌளவம். இன்றைய நேத்திரம் இன்று அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஆறு வரை ஒரு கண், பின்பு இரண்டு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை ஐந்து பதினெட்டு வரை மகம், பின்பு பூரம். இந்த பூரம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். அதை பேச்சுகளை கவனமாக இருங்க. இன்றைய கிரக நிலை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வந்து குரு பகவான், சிம்ம ராசியில் வந்து கேது பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், கும்பராசியில் ராகு பகவான், சனி பகவான், மீனராசியில் சந்திர பகவான். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செய்கின் செய்ய போகின்ற செய்கின்ற செயல் ஒவ்வொன்றில் கொஞ்சம் சிறு தடுமாற்றங்களும் சிறு குழப்பங்களும் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்போகுது. ஆனால் கொஞ்சம் நிதானத்தோடு கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் செஞ்சாலே நல்லாயிருக்கும். அதேமாதிரி சில புரியாத தெரியாத சில விஷயங்களை வந்து அந்த துறை சார்ந்தவங்ககிட்டயோ நல்லா தெரிஞ்சவங்ககிட்டயோ கொஞ்சம் ஆலோசனை பெற்று செய்வது உங்களுக்கு சிறப்பு. ரிஷபராசி வந்து பார்த்தா உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலும் அது நல்ல செயல் தான். அந்தளவுக்கு நாள் உங்களுக்கு அமை அருமையாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் செய்கின்ற செயல் அனைத்தும் நல்ல செயல். அந்த நல்ல செயலாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமும் நல்ல ஒரு நற்பெயரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைது. உங்களுக்கு உங்களுடைய நட்பு வட்டாரம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையப்போகிறது. மிதுனராசி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு பெரிய திட்டத்தோடு பெரிய எதிர்பார்ப்போட சில விஷயங்களை செய்கின்ற போது அதில் சிறு ஏமாற்றத்தைக்கு சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்போகுது. இந்த ரியல் ரியல் எஸ்டேட் உள்ளவங்களாம் அந்த வேலை முடிஞ்சிடும், நீங்கள் இவ்வளோ கமிஷன் வரும்னு சொல்லி நினச்சிப்பாங்க. பங்குச்சந்தை விஷயம்லாம் இவ்வளோ ஏறும் இறங்கும்னு நினச்சிருப்பாங்க. இந்த பொருள் சார்ந்த ஏற்றுமதி உள்ள வியாபாரிகள் சில விஷயம் நினச்சிப்பாங்க. அந்த நினைத்ததுக்கு மாறாக சிறு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது உங்களுக்கு. கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு வெற்றி தான் உங்களுக்கு. இருந்தாலும் எட்டில் சனி பகவான் இருக்கார். அந்த வெற்றி வந்து நிலையான வெற்றியாக இருக்கிறதுக்கு உங்களுடைய செயல் திட்டமும் பொறுமையும் கண்டிப்பாக வேணும் உங்களுக்கு. அதனால் செய்க செய்கின்ற காரியம் எந்த காரியம் வெற்றியை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இன்று உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு ஏழு சனி பகவான் இருக்கிறனால தந்தை சார்ந்திருக்கிற காலத்தில் வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய உதவிகளை நீட்டக்கூடிய ஒரு நபர், அது உறவினர்களோ நண்பர்களோ சக பணியாளர் யாராக இருந்தாலும் உதவி செய்து அது மூலம் உங்களுடைய பெருமையும் உங்களுடைய கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு நபராக நான் இருக்க போது உங்களுக்கு. கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு எல்லார் மேலேயும் குடும்பத்தோட உறுப்பினர்களோ யார் மேலேயும் கொஞ்சம் தேவையற்ற கோபப்படுவது சினம் கொள்வது கொஞ்சம் தவிர்த்துடுங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகி கோபம் கோவப்பட்டு கத்தி மற்றவங்களையும் டென்ஷன் ஆகாதீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இவ்வளோ நாள் சில விஷயங்கள் நீங்கள் ஒரு பர்ஃபெக்டாக செஞ்சாலும் இன்றைய நாள சிறு சிறு மறதிகள்லாம் வரக்கூடிய காலகட்டம் அமையுது. அதனால் அந்த மறதி இருக்கிற போது அலுவலக பணி போகிறவங்க வந்து இந்த முக்கியமான ஃபைல்ஸ் தான் எடுத்து போகணுன்னா சிறு ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி எடுத்து வச்சு அதை நீங்கள் ஒரு செக் பண்ணின்னு போகிறது நல்லது உங்களுக்கு. சிறு சிறு மறதிகள் இருந்தாலும் எந்த விதமான உங்களுக்கு அதால் எந்த தடையும் பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கும்போது கிடையாது. கவனமாக இருங்க. விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு எல்லா விஷயமும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு செய்கின்ற காலத்தில் செஞ்சு முடிக்கின்ற போது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ ஓடி ஓடி செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் மனதுக்கு உடலுக்கும் கொஞ்சம் ஓய்வை கொடுக்கக்கூடிய ஓய்வு தேவை நாளாக விருச்சிகத்துக்கு அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு விரும்பத்தகாத சில நிகழ்வுகள் உறவுகள் மத்தியிலையோ நண்பர்கள் மத்தியிலையோ குடும்பத்திலேயோ உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் விரும்பத்தகாத நேரங்கள் நிகழ்வுகள்லாம் நாங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்காதுங்க. மகராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கல்வி சார்ந்து, தொழில் சார்ந்து, உங்களுடைய அலுவலக பணி சார்ந்து எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு முன்னேற்றம் அந்த முன்னேற்றத்துக்கு ஒரு போட்டி வேணும். ஒரு எக்ஸாம் வேணால் கூட ஆயிரம் பேருல லட்சம் பேர் போட்டி போட்டு தான் நீங்கள் ஜெயிச்சு ஒரு வேலைக்கு பிடிக்கிற மாதிரி எந்த விஷயமாலும் ஒரு போட்டி போட்டு படிக்கின்ற போது, போட்டி போட்டு தொழில் செய்கின்ற போது அந்த போட்டியை உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரும். அந்த போட்டியை உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும், கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் போட்டியை உங்களுக்கு முன்னேற்றம் கொடுக்கும் போது உங்களுக்கு கும்பராசனி பார்த்தா உங்களுக்கு ராகு சனி இருக்கார் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் சுகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. கொஞ்சம் பிரம்மாண்டமாக சில பொருட்கள்லாம் வாங்கி வெளியில் டூர் போய் தேவையான பொருட்கள்லாம் அளவுக்கு மீறி வாங்கி கொஞ்சம் மகிழ்ச்சியோடு சுகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் அமைகிறது உங்களுக்கு. மீனராசி அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு இன்பமயான நாள் தான் உங்களுக்கு. மூணாம் மாதம் தான் உங்களுக்கு சனி பகவான் வராரு உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் இப்பயே கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. அந்த ஆக்கப்பூர்வ விஷயங்களை கொஞ்சம் பயன்படுத்தி கொண்டு ஒரு மகிழ்ச்சியான வாழ்நாளை கொண்டு செல்வதற்கான ஒரு அடிப்படையான சில விஷயங்களை நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த நாள் அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்நாள் நல்ல நாளாக ஒரு வெற்றி நாள் ஆண்டு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.